ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, விநாயகர் சதுர்த்தி அன்று நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு, வறுமை நீங்குவதற்கு, செல்வ வளம் பெருகுவதற்கு வாங்கக்கூடிய முக்கியமான 5 பொருட்கள் என்ன, இதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு anmeega thagaval கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். இந்த வருடம் 2024 வருகின்ற சனிக்கிழமை 7/9/2024 அன்று விநாயகர் சதுர்த்தி வருகின்றது. வாழ்நாள் முழுவதும் நம்முடைய வாழ்க்கையில தடைகள் வராமல் இருப்பதற்கு விநாயகர் சதுர்த்தி அன்று எந்த பொருட்களை வாங்க வேண்டும், முக்கியமான 5 பொருட்கள் சொல்றேன். இதுல ஏதாவது ஒரே ஒரு பொருள் முக்கியமா வாங்குங்க. இந்த 5 பொருட்கள்ல நான் சொல்லக்கூடிய அந்த ஒரு பொருள் மிகவும் முக்கியம், அதை வாங்கிட்டு வாங்க. அடுத்தது இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டை எப்படி செய்வது, இதை பற்றியும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். விநாயகர் சதுர்த்தி வழிபாடு அனைவராலும் கொண்டாடப்படுகின்ற ஒரு முக்கியமான பண்டிகை. விநாயகர் வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆவணி மாதத்தில் வருகின்ற விநாயகர் சதுர்த்தி ரொம்பவும் விசேஷமானதுங்க. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த நாள் நம்ம தவற விடவே கூடாது. அதுலயும் முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல நம்ம சில பொருட்களை வாங்கினா நம்முடைய வாழ்க்கையில பணவரவு அதிகமாக ஏற்படும், செல்வ செழிப்பு ஏற்படும். இதை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் முக்கியமா கடைபிடிங்க. நம்முடைய வீட்டு பூஜை அறையை நீங்க நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. காலையில வீட்டில் இருக்கிறவங்க எல்லோருமே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து இந்த வழிபாட்டை தொடங்க ஆரம்பிக்கலாம். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று நீங்க விநாயகர் எப்படி வாங்கிட்டு வரணும், எந்த விநாயகர் வாங்கிட்டு வந்தால் நல்லது அப்படின்னு நான் பதிவு கொடுத்துருக்கேன். அந்த பதிவு நம்ம சேனல்ல இருக்கு, அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டுல விநாயகர் வாங்காமலே வழிபாடு செய்வாங்க. அது அவரவர்களுடைய வழக்கம். வழக்கம் இருக்கிறவங்க களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை தவறாமல் வாங்கிட்டு வாங்க. கடையிலிருந்து விநாயகரை நீங்க வாங்கிட்டு வரும் பொழுது கண்டிப்பாக மண் பலகையில வைத்து தாங்க வாங்கிட்டு வரணும். வெறும் கையினால் விநாயகர் பெருமானை தூக்கிட்டு வரக்கூடாது. குடை வாங்கிக்கோங்க. அடுத்தது வெள்ளை இருக்க மாலை வாங்கிக்கோங்க. இது விநாயகருக்கு முக்கியமான பொருட்கள்ங்க. அடுத்தது மிகவும் முக்கியமானது, நீங்க விநாயகர் சதுர்த்தி அன்று வாங்கக்கூடிய முக்கியமான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். நம்முடைய வாழ்க்கையில வேண்டுதல்கள் சீக்கிரமாக நிறைவேறுவதற்கு, பணத்தடங்கல்கள் எதுவும் இல்லாமல் இருப்பதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த 5 பொருட்களை வாங்கணும். சில பேருடைய வாழ்க்கையில ரொம்ப தடைகள் இருக்கும், எந்த வேலையை தொட்டாலும் தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால நீங்க தவறாமல் அன்றைய தினம் மஞ்சளில் விநாயகரை பிடித்து வைங்க. மஞ்சளில் விநாயகரை பிடித்து வைத்து இந்த பொருட்களை வாங்கிட்டு வந்து விநாயகருக்கு முன்பாக வச்சிருங்க. முதலில் வாங்கக்கூடிய பொருள் பச்சரிசி. பச்சரிசி மாவாகவோ இல்லை அரிசியாகவோ வாங்கலாம். காலையில எழுந்து சுப செலவுகள்ல முதற் செலவாக இதை செய்யுங்க. பச்சரிசி மாவு வாங்கிட்டு வாங்க.
அடுத்தது மிகவும் முக்கியமானது, இந்த பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அடுத்தது நீங்கள் வாங்கக்கூடியது மஞ்சள் குங்குமம். இது மிகவும் முக்கியமானது, இந்த மஞ்சளும் குங்குமமும். அடுத்தது இந்த ஒரு பொருள் மிகவும் முக்கியமானதுங்க. விநாயகர் சதுர்த்தியில இந்த பொருள் கண்டிப்பா இருக்கணும். அது என்னன்னா வெல்லம்ங்க. இந்த வெல்லம் பார்த்தீங்கன்னா நல்லா கட்டி வெல்லமா வாங்கிட்டு வாங்க. இந்த வெல்லத்தை வாங்கிட்டு வந்து நீங்க பூஜை அறையில விநாயகருக்கு ஒரு பாதி எடுத்து வச்சிருங்க. மீதி நீங்க நெய்வேத்தியம் செய்ய பயன்படுத்திக்கலாம். மோதகமோ கொழுக்கட்டையோ செய்வதற்கு பயன்படுத்திக்கலாம் இந்த வெல்லத்தை கொண்டு. அடுத்தது ஐந்தாவது மிகவும் முக்கியமான பொருள், அன்றைய தினம் நீங்க வாங்கக்கூடியது என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில பல முன்னேற்றங்கள் ஏற்படணும், செல்வ செழிப்பு ஏற்படணும் அப்படின்னா பசு நெய் வாங்கிட்டு வாங்க. அதை வாங்கிட்டு வந்து விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகருக்கு பசு நெய்யினால் தீபம் ஏத்துங்க. சுத்தமான பசு நெய்யா வாங்கிட்டு வந்து 2 அகல் விளக்கு எடுத்து அதுல நீங்க தீபம் ஏத்தணும். இப்படி நீங்க பசு நெய்யில தீபம் ஏத்தும் பொழுது உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும், வீட்டுல செல்வ செழிப்பு ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க, நோட் பண்ணிக்கோங்க. இதை நீங்க விநாயகர் சதுர்த்தி அன்று சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பு ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வ ஜனமே வசமானிய ஸ்வாஹா. இது உங்களுக்கு உச்சரிப்பு எப்படி வேணாலும் இருக்கலாங்க. ஆனா இதை நீங்க சொல்லுங்க. நான் ஸ்கிரீன்ல கூட இதை காமிக்கிறேன். இதை நீங்க சொல்லுங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பு ஏற்படும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வ ஜனமே வசமானிய ஸ்வாஹா. உச்சரிப்பை பத்தி கவலைப்படாதீங்க. ஆனா இதுல இருக்கிறத நீங்க சொல்றதுக்கு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில செல்வ செழிப்பு ஏற்படுவது உறுதி. குறைந்தது 9 முறை, அதிகபட்சம் 108 முறை சொல்லுங்க. பெரிய மந்திரமாக இருக்கு சொல்ல முடியாதுன்னா ஓம் கம் கணபதியே நமஹ, ஓம் கண் கணபதியே நமஹ இப்படியும் நீங்க சொல்லலாம். ஓம் கம் கணபதியேன்னு சொல்லலாம், ஓம் கண் கணபதியேன்னு சொல்லலாம். ஒரு ஒன்றுத்துக்கும் நிறைய பலன் இருக்குங்க. முக்கியமா இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று அனைவரும் விநாயகருக்கு பிடித்த நெய்வேத்தியம் வைங்க, விநாயகருக்கு மாலைகள் போடுங்க. அடுத்தது விநாயகர் கோவிலுக்கு சென்று அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. முக்கியமாக அருகம்புல் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. அபிஷேக பொருட்கள்ல பால், தயிர் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். பன்னீர், பஞ்சாமிர்தம் ரொம்பவும் முக்கியங்க. இதை வாங்கி வழிபாடு செய்யுங்க விநாயகர் சதுர்த்தி அன்று. இப்படி நீங்க வழிபாடு செய்தாலே உங்களுடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்படும். விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செய்யக்கூடிய சரியான நேரம் என்ன அப்படின்றத வரப்போற பதிவுகள்ல நான் உங்களுக்கு தவறாமல் கொடுக்குறேன். நீங்க அதையும் பார்த்து பயன்பெறலாம். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.